ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Gnanamani College of Technology. இது ஒரு கோயட் காலேஜ். இந்த காலேஜ் ஒரு அட்டனமஸ் காலேஜ் டூ. இது பார்த்தீங்கன்னா நாமக்கல்லில் லொக்கேட் ஆகியிருக்கு. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. NAAC A great வாங்கியிருக்காங்க. அண்ட் 22 ஏக்கர்ஸில் பல பிளாக் பில்டிங்ஸோட க்ரீனிஷான என்விரான்மெண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது போக என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இந்த காலேஜில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. First of all, WiFi enabled hitech class rooms, அதுவும் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. LCD projector class rooms, high speed internet facility, including hostels too. And boys and girls ஹாஸ்டலும் இருக்குது. ஹைஜீனிக்கான cafeterias, ATM facility, 24 hours mother care medical facility வந்து உள்ள அவைலபிள் இருக்குது. RO drinking water, sewage treatment plant, transportation facility, நிறைய விதமான கிளப் அண்ட் கமிட்டிஸ் வந்து ஆக்டிவ்ல இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரிஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் என்னென்ன கோர்சஸ் உள்ள அவைலபிள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஜி ப்ரோக்ராம்ஸில் BE biomedical engineering, BE computer science and engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, mechanical engineering and பிடெக்கில் பார்த்தீங்கன்னா artificial intelligence and data science, biotechnology, chemical engineering, food technology and pharmaceutical technology, information technology, agricultural engineering. So இந்த மாதிரியான பிடெக் கோர்சஸ் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ அதுவே பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா ME computer science and engineering, அடுத்ததாக construction engineering and management, embedded system technologies, environmental engineering, industrial engineering, power electronics and drives, VLSI design and biomedical engineering, biometrics and cyber security. And அதுவே மேனேஜ்மெண்ட் டிகிரிஸில் MBA courses, MCA decrease வந்து இங்கே அஃபர் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா டாக்டரேட் ப்ரோக்ராம்ஸ் ஆல்சோ இங்கே அவைலபிள் இருக்குது. அதில் என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் கொடுக்குறாங்கன்னா computer science and engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, mechanical engineering, chemistry. So இந்த மாதிரியான டாக்டரேட் ப்ரோக்ராம்ஸ் ஆல்சோ இங்கே இருக்குது. ஸோ இந்த காலேஜில் ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வெல் நாலேஜபிள் பர்சன்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே படிக்கிற காலகட்டத்திலேயே பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் ஆல்சோ வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. ஸோ இதனாலேயே ஸ்டூடெண்ட்ஸால் பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுது. டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ நாமக்கல்லில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த ஞானமணி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் யாருக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545, இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.